பவி,
என்ன பாட்டி?
சரிதாவும் ஜோதியும் பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சிட்டாங்களா?
தெரியலையே பாட்டி, நான் போய் பாக்குறேன்.
ஏய் ஏய் வேணாம் வேணாம், இரு. நீ போய் கேட்டா ஏதாவது சொல்லுவாங்க. நானே போய் பார்த்துட்டு வரேன், சரியா?
ஐயோ பாட்டி, என்னாச்சு
ஐயோ
பாட்டி?
அம்மா,
என்னாச்சு அத்தா?
ஐயோ அம்மா விழுந்துட்டாங்க.
என்னாச்சு
பாட்டி
அம்மா அம்மா அம்மா
அத்தைக்கு? என்னாச்சு?
என்னாச்சு பாட்டி?
அம்மா என்னாச்சுமா?
என்னாச்சு அத்தைக்கு?
பாட்டி
என்னாச்சு?
அம்மா அடிக்கடி பட்டுதாம்மா.
என்னாச்சு அத்தை?
அம்மா என்னாச்சுமா?
ஒண்ணும் இல்ல, பரவாயில்ல, ஒண்ணும் இல்ல, விடுங்க.
என்னம்மா
பாட்டி பாட்டி
பார்த்து வரலாம்ல அத்தை?
இப்படியாம்மா ஆடுறது?
ஆ, மெதுவா
பாட்டி
எழுந்துருங்கம்மா,
மெதுவா எந்திரிங்க.
பாத்து
மெதுவா எழுந்துருங்க.
கையை பிடிச்சுங்க அத்தை.
பாத்துமா, பாத்து மெதுவா
மெதுவா எந்திரிங்க.
மெதுவா அத்தை, பாத்து.
அம்மா பாத்துமா, பொறுமையா.
அப்படிதான், மெதுவா மெதுவா
வாங்க, வாங்க, மெதுவா வாங்க. அம்மா நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்கம்மா, பூஜையை நாங்கள் பார்த்துக்குறோம்மா.
பாத்தீங்களா நீ, பவானிக்கு திதி கொடுக்கறது கடவுளுக்கு கூட பிடிக்கல.
ஏய் மறந்துட்டியா? என்ன ஆனாலும் அத்தை திதி கொடுக்க போகணும்னு காயத்ரி அத்தை சொன்னாங்கல்ல?
ஆமால?
என்ன ஆமால? அத்தை நீங்க வாங்க அத்தை, உங்களுக்கு நான் கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விடுறேன். ம் வாங்க.
ஆ,
வாங்கம்மா. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் அம்மாவை பார்த்துங்க, நாங்கள் திதி கொடுக்குற வேலையை பார்த்துக்குறோம்.
என்ன விளையாடுறீங்களா? அத்தை தான் இதை கொடுக்கணும்னு ஜோசியர் சொன்னாருல்ல.
ஆமாம்ல,
ஆமாண்ணே, அம்மா கொடுக்கறது தான் முறை. பெருசா எதுவும் வீங்கலண்ணே, நாங்களே சரி பண்ணிடுறோம்.
இல்லப்பா, இத நான் தான் செய்யணும். நீங்க கிளம்புறதுக்கு ரெடி பண்ணுங்க. அப்பா.
அண்ணி, அம்மாவை ரூமுக்கு கூட்டிட்டு போங்க, நான் போய் சுடு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
வாங்கம்மா,
சீக்கிரம் வா.
மெ- மெதுவா அத்தை, பார்த்து மெதுவா.
மெதுவா மெதுவா வாங்க.
ஹாய், நான் மஞ்சு பேசுறேன். எங்க இருக்கீங்க?
நான் எங்க இருந்தா உனக்கு என்ன?
என்ன சார் டீலிங் மறந்து போச்சா? என்ன ஏழு தடவை மீட் பண்றேன்னு பந்தயத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல? நம்ம டீலிங் படி இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
சரி, இப்போ என்ன வேணும் உனக்கு?
நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொன்னா நான் நேர்லயே வந்து உங்களை பாக்குறேன்.
அன்னைக்கு நானும் பவியும் ஒரு காஃபி ஷாப்ல இருந்தோம்ல, அங்கே தான் இருக்கேன்.
தனியா தான் இருக்கீங்களா?
இல்லை, என்னோட சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாம் காஃபி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
என்ன காமெடியா? பவித்ராவும் உங்க கூட இருக்காளான்னு கேட்டேன்.
இல்லை.
அப்ப ஓகே, நான் இன்னும் பத்து நிமிஷத்துல அங்க வந்துடுறேன்.
சரி.
இப்போதான் ஒரு நல்ல விஷயம் நடந்தது, அதுக்குள்ளே இந்த தலைவலியும் வந்து சேருதே.
இப்போ வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கா அத்தை?
ஆ, பரவாயில்லம்மா.
சரிங்க அத்தை, இன்னும் டைம் இருக்கு. நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. கால் சரியானதும் நாம கிளம்பிக்கலாம்.
சரி.
நான் போய் பூஜைக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வைக்கிறேம்மா.
ஆ ஆ.
ம், சரிங்க அத்தை.
பவி, பாத்தியா, இந்த பூஜையை நல்லபடியா நடத்திட்டா நம்ம வீட்ல உள்ள பிரச்சனையெல்லாம் சரியாயிடும்னு ஜோசியர் சொன்னார்ல. பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடியே சரிதாவும் ஜோதியும் மாறிட்டாங்கல்ல. பவி, பவி, என்னாச்சு உனக்கு? ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க. உங்க அம்மாவுக்கு திதி கொடுக்க போறது நல்லபடியா நடக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? நீ ஒன்னும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரி பாட்டி, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ம்.
ஏய் பவி, எங்க இவ்வளவு அவசரமா போயிட்டு இருக்க? இன்னைக்கு திதி கொடுக்கணுமே, நீ இன்னும் கிளம்பலையா? பவி, உன்னத்தாம்மா கேட்குறேன்.
சித்தப்பா, வேணு மாமாவை பாத்தீங்களா?
ம், இல்லையேம்மா.
மாமாக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாக்குறீங்களா?
ம், சரி இரு. ம், என்னாச்சு?
ஃபோன் எடுக்கல.
சரி விடு, ஏதாவது முக்கியமான வேலையா போயிருப்பாரு. ஏன் பவி, என்னாச்சு? எதுக்கு இப்படி டென்ஷனா இருக்க?
ஒன்னும் இல்லை சித்தப்பா.
எனக்கு தெரியும் ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கேன்னு. இன்னைக்கு உங்க அம்மாவுக்கு திதி கொடுக்க போறோம், அது நல்லபடியா நடக்கணும்னு தானே டென்ஷனா இருக்க? ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஆ சரியா?
மாமா ஃபோன் எடுக்காம ஏதோ ஒரு வேலையா போயிருக்காருன்னா கண்டிப்பா இதை தடுக்க தான் போயிருப்பாரு. கடவுளே, பாட்டி எப்படியாவது காப்பாத்து.
ஹாய், என்ன நீங்க என்ன பாக்கறதுக்கு லேப்டாப்போட வந்திருக்கீங்க?
உன்னை பார்க்க யார் வந்தது? ஒரு சின்ன மீட்டிங்.
சரி, என்ன சாப்பிடுறீங்க?
எனக்கு எதுவும் வேண்டாம்.
வேணும்னு பேரை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் வேணான்னு சொல்றீங்களே. சரி, நீங்க சொல்ல வேணாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நானே ஆர்டர் பண்றேன். ஒருவேளை நான் கரெக்டா ஆர்டர் பண்ணிட்டா நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ண மாதிரி. டீலா?
நீ என்ன எல்லாத்துக்கும் டீல் போட்டுட்டு இருக்க?
என்ன பண்றது, நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படி.
என்ன டீல் போடுறதா? அதான் தெரியுமே, எங்க அத்தை கம்பெனியை விற்கிறதுக்கு நீயும் உங்க அக்காவும் துடிக்கிறது.
இப்ப எதுக்கு தேவையில்லாத டாபிக்? நான் ஜஸ்ட் ஆர்டர் தானே பண்றேன்னு சொன்னேன்.
நீ ஆர்டர் பண்றது எனக்கு பிடிக்காததா இருந்தா அப்படியே கிளம்பிடுவேன்.
சரி, அதே மாதிரி நான் ஆர்டர் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது.
சரி, ஓகே.
டன். ஜோதி, நான் மஞ்சு பேசுறேன். நானும் வேணுவும் காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கோம். அவருக்கு எது பிடிக்கும் உனக்கு தெரியுமா? ஓ அப்படியா, சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன். எப்படி உங்களுக்கு பிடிச்ச ஹாட் சாக்லேட் கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டேனா?
எப்படி இவ கரெக்டாக கண்டுபிடிச்சா?
இவ எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சான்னு யோசிக்கிறீங்களா?
ஆமா, எனக்கு பிடிச்சது உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச யாரோ தான் உனக்கு அதை சொல்லியிருக்கணும். சரி, ஃபோனை காட்டு. நீ யாருக்கு லாஸ்ட்டாக டயல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கணும்.
ஆ இல்ல சச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நானே தான் கெஸ் பண்ணேன்.
நீ ஃபோனை காட்டு. நீ கெஸ் பண்ணியா இல்லை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டியான்னு பார்ப்போம்.
ஐயோ இல்லைங்க, நிஜமா நான் யார்கிட்டயும் கேட்கல.
இப்போ எதுக்கு நீ ஃபோனை தர மாட்டேங்கிற? இதுல இருந்தே தெரியுது நீ யாருக்கிட்டயோ கேட்டு தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு. அடுத்த முறையாவது இப்படி சீட்டிங் பண்ணாம நேர்மையாரு. வரேன்.
அம்மா, இப்போ கால் வலி பரவாயில்லையாம்மா?
ம், பெருசா வலி ஒண்ணும் இல்ல, கிளம்பலாம்.
சரிம்மா. முரளி, நீ போய் கார் எடுக்க சொல்லு.
ஆ ஆ ஓகே.
வாங்கம்மா. சரிதா, பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சிட்டல?
இதை எடுத்துட்டு வரேங்க.
சரி போ.
ம்.
வாமா, பாத்து.
நீங்கள் வாங்கம்மா, மெதுவாக வாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆமா, பவி எங்க?
பவியா எங்கே?
பவி இங்கே தான் எங்கேயோ இருந்தா. மேலே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
மேலே போய் பாரு. நீங்கள் வாங்கம்மா, மெதுவாக வாங்க.
இன்னைக்கு நடக்க போற இந்த பூஜையில பாட்டிக்கு எதுவும் ஆகிடக்கூடாது. அவங்க கூட நீங்க ரெண்டு பேரும் இருந்து பாட்டியை எப்படியாவது காப்பாத்தணும். வேணு மாமாவும் இந்த வேலையா தான் போயிருக்காரு போல. பாட்டிய மட்டும் இதுல இருந்து காப்பாத்திட்டா போதும்.
ஏய் பவி, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? எல்லாரும் உனக்காக தான் வெயிட்டிங். வா போலாம். ம் வா.
ஆ மாமா, நான் இங்கே வந்துட்டேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
வந்துட்டு இருக்கோம்.
வந்துட்டு இருக்கீங்களா? ஆ சரி சரி.
தம்பி, நீங்க என்ன இங்க?
அதை நான் தான் கேட்கணும். நீங்கள் சென்னையில் என்ன பண்ணுறீங்க?
நான் இந்த ஊருக்கு வந்து ரெண்டு மூணு மாதம் ஆச்சு தம்பி. என் பையன் போனதுக்கப்புறம் எனக்கு அந்த ஊரில் இருக்க மனசே இல்லை. நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாரதி, பவானி ரெண்டு பேருமே இறந்து போயிட்டதா கேள்விப்பட்டேன். என்ன தம்பி, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
ஆ நான் கூட கேள்விப்பட்டேன். சரி, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க?
என் பையனுக்கு திதி கொடுக்க. என் பையன் என்னை விட்டு போயிருந்தாலும் அவனுக்கு செய்ய வேண்டியதை செய்யறது தான் ஒரு தகப்பனா என்னோட கடமை. அதான் அவனுக்கு திதி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ, அப்புறம் இன்னொரு விஷயம் தம்பி.
என்ன?
பாரதிக்கும் பவானிக்கும் ஒரு பொண்ணு பிறந்ததா சொன்னாங்க. ஆனால் அவ இப்போ எங்கே இருக்கா, என்ன பண்ணுறான்னு எதுவுமே எனக்கு தெரியல தம்பி. தம்பி, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா தம்பி? தம்பி த
அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க.
அதுக்கு ஏன் தம்பி கோவப்படுறீங்க?
கோவப்படாம வேற என்ன பண்ணுவாங்க? உன் பையன் பண்ணிட்டு போன காரியம் அப்படி. பவானி எங்க கூட இருந்திருந்தா உயிரோடையாவது இருந்திருப்பா. இப்ப அதுவும் இல்ல. காரணம் உங்க பையன். இப்ப அவளுக்கு பிறந்த பொண்ணு எங்கன்னு என்கிட்ட வந்து கேக்குறீங்க. அவ எங்கேயோ நல்லபடியா இருந்துட்டு போறா, அதையும் நாசமாக்கணுமா?
அப்படி இல்லை தம்பி,
நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல. உங்க குடும்பத்தால நாங்க பட்டதே போதும். இந்த பாவத்தெல்லாம் நீங்க எந்த கடலையும் கரைக்க முடியாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒழுங்கா வந்த வேலையை முடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்புற வழியை பாருங்க.
மன்னிச்சிடுங்க தம்பி. இதுக்கப்புறம் நான் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். நான் போயிடுறேன்.
உட்காருங்க.
அத்தை வர நேரத்துல இவர் இங்க இருந்தா தேவையில்லாத பிரச்சனை ஆயிடுமே. பவிய வேற பாத்துருவாரு. இப்ப என்ன பண்றது?
இது ரொம்ப பவர்ஃபுல்லான கயிறாம். இதை கட்டிக்கிட்டா நம்ம நினைச்சது நல்லபடியா நடக்குமா.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அந்த ரமாவோட போராடிட்டு இருக்க போறீங்க? ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினைச்சா அத உடனே முடிச்சிடணும். இன்ஸ்டால்மெண்ட்ல பழி வாங்குறதெல்லாம் வேஸ்ட்டு.
பாட்டிய மட்டும் இதுல இருந்து காப்பாத்திட்டா போதும்.
பவி, ஏன் ஒரு மாதிரியா இருக்கு?
ஒன்னும் இல்ல பாட்டி.
டிரைவர், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் போப்பா.
இதை இப்படி கையில வச்சுக்கோங்க. கும்பத்து மேல போடுங்க.
சார், நம்ம பிளான்ல ஒரு சின்ன சேஞ்சு. அவங்க வந்ததும் தண்ணியில் முக்கிறத விட தரையிலே வச்சு சாகடிக்க போகிறோம் சார்.
பவானி எங்க கூட இருந்திருந்தா உயிரோடையாவது இருந்திருப்பா. இப்ப அதுவும் இல்ல. காரணம் உங்க பையன். உங்க குடும்பத்தால நாங்க பட்டதே போதும். இந்த பாவத்தெல்லாம் நீங்க எந்த கடல்லையும் கரைக்க முடியாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஐயா, இதை எடுத்துட்டு போய் கடல்ல கரைச்சிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ மன்னிச்சிடுங்க தம்பி, இதுக்கப்புறம் நான் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். நான் போயிடுறேன்.
ஐயா ஐயா என்ன பண்றீங்க? ஐயா எழுந்துறீங்க. ஐயா ஐயா எழுந்துறீங்க. என்ன பண்றீங்க? ஐயா என்ன இப்படி பண்றீங்க? ஐயா சாமி இங்க வாங்க.
பெரியவரே, என்னாச்சு?
இவர் புடிங்க.
மெதுவா மெதுவா
ஐயா புடிங்க
வாங்க.
புடிங்க அவரை. அண்ணா முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க. வணக்கம், வாங்க.
வணக்கம். வந்துட்டாங்களா?
ஆ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
ஆ ஆ தோ அவங்களே வந்துட்டாங்களே.
ஏ வேணு, என்ன இப்படி நனைஞ்சிருக்க?
தண்ணியில் ஒருத்தர் விழுந்துட்டாரு, அவரை தூக்க போகும்போது நனைஞ்சிருச்சு.
ம்.
மாமா, உங்ககிட்ட
உங்க பொண்ணோட வாரிசை வர சொல்லுங்கம்மா.
பவி, இங்க வாமா.
போ பவி.
ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றினை பிள்ளையார் குட்டு குட்டிக்கோங்க. நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அன்னலே அநாதியே அநாதி முன் அநாதியே பெண்ணும் ஆணும் ஒன்றல்லோ பிறப்பதற்கு முன்னெல்லாம் கண்ணில் ஆணின் சுக்கிலம் ஆன்ற ஈசனே எமையாளும் ஈசனே. கண்ணில் ஆணின் சுக்கிலம் கருவில் ஓங்கும் நாளிலே மண்ணுரோளும் விண்ணுரோளும் வந்தவாறு எங்கனே. பிறப்பதற்கு முன்னெல்லாம் இருக்குமாறு தெங்கனே பிறந்து மண்ணில் இறந்து போயிருக்குமாறு தெங்கனே. உருத்தி நீர் சுலாவிடில் உருப்பிலாத மாந்தரே அருப்பனே செவி இரண்டும் அஞ்செழுத்து பாடினார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, நிம்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொன் அம்பலத்துள்ளே தெளிந்ததே சிவாயமே. இந்த பிண்டத்தை எடுத்துட்டு போய் கடல்ல கரைச்சிட்டு அப்படியே மூணு தடவை முங்கி வந்துருங்க.
மாமா,
ம், என்ன பவி?
பாட்டியோட பிரச்சனைய நீங்க எல்லாத்தையும் சரி பண்ணிட்டீங்கல்ல?
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
என்ன மாமா தெரியாத மாதிரியே கேக்குறீங்க? அன்னைக்கு நைட்டு தானே நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்னேன்.
என்ன சொன்ன?
பாட்டி ஏதோ பண்ணணும்னு பேசிக்கிட்டாங்க, அது மட்டும் நல்லா தெரிஞ்சது மாமா. என்ன மாமா புதுசா கேக்குற மாதிரி கேக்குறீங்க?
ஐயோ பவி, அன்னைக்கு நீ சொன்னது எதுவுமே ஞாபகம் இல்ல.
என்ன மாமா சொல்றீங்க? அப்ப நீங்க பாட்டிய காப்பாத்த எதுவுமே செய்யலையா?